தன் பிறந்த மதத்தை இழிவுபடுத்திவிட்டு கிறிஸ்துவ மதத்தில் நான் இருக்கிறேன் என்பதில் பெருமைப்படுகிறேன் என்று சொல்லக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் போன்று நான் கிடையாது.
மீண்டும் உங்க முன்னாடி சொல்றேன், அதை சொல்றதுல நான் ரொம்ப பெருமைப்படுறேன். நானும் ஒரு கிறிஸ்தவன் தான்.
நான் ஒரு ஹிந்து என்று சொல்வதிலும் பெருமைப்படுகிறேன். ஹிந்து என்பது வழிபாட்டு முறைக்காக அல்ல, இது தேசிய இனத்தின் பெயர். நான் வந்து இந்து நினைச்சீங்கன்னா இந்து நினைச்சுக்குங்க, இவங்களா நினைச்சுக்கணுமா? என்ன கிறிஸ்துவர்னா கிறிஸ்துவர் நினைச்சுக்குங்க, என்ன இஸ்லாமியர்னா இஸ்லாமியர் நினைச்சுக்குங்க. நீ யாரு ஏன் முதல்ல அதை சொல்லு.
ஒருவேளை அமித்ஷா அவர்களோ இல்ல பாரத பிரதமர் திரு மோடி அவர்களோ இல்ல RSS தலைவரோ தாங்கள் ஒரு இஸ்லாமியர், தாங்கள் எப்படி இந்துவோ அதே மாதிரிதான் நாங்களும் ஒரு இஸ்லாமியர்னு சொல்லுவாங்களான்னு கேட்கிறேன்.
சொல்ல மாட்டாங்க, சொல்லக்கூடாது.
எப்படி அது நீங்க சொன்னா சரின்றப்ப அது
ஏனென்றால் தான் பிறந்த மதத்தை இழிவுபடுத்திவிட்டு இன்னொரு மதத்தை கிறிஸ்துவத்தையோ இஸ்லாமியத்தையோ போற்றி பேசினால் அது திருமாவளவனா இருக்கட்டும் உதயநிதியா இருக்கட்டும் இஸ்லாமியர்களும் கிறிஸ்துவர்களும் ஆர்ப்பரிக்கிறார்கள். இது அசிங்கம்ன்ற நான். சும்மா நோன்பு கஞ்சிக்கு கூப்பிடுறோம், நாங்க பிரியாணி கொடுக்குறோம், அவங்க வந்து பொங்கல் கொடுப்பாங்க, இதுல எல்லாம் மத நல்லிணக்கம் வராது. அப்படி வருகிறது என்று யாராவது சொன்னால் அது காதில் பூ சுத்துகிற வேலை.
எப்படி பாக்குறீங்க? annamalai தான் நீடிப்பாரா இல்ல மாற்றப்படக்கூடிய வாய்ப்பு இருக்கா?
இப்பொழுது அதுக்கான பேச்சே கிடையாது. இன்றைக்கு முழு வீச்சாக
தமிழ் தாய் வார்த்தா தேசிய கீதம்.
நான் திருப்பி கேட்கிறேன், ஐயா கலைஞர் அவர்களிருந்து, அம்மையார் ஜெயலலிதா அவர்களிருந்து, ஐயா காமராஜர் அவர்களிருந்து இவர்கள் எல்லாம் சொன்ன மரபு, என் மொழி முதன்மையானது, அதை விட என் தேசம் முதன்மையானது.
jambavan நேயர்களுக்கு பிரபாகரனின் அன்பு வணக்கம். இன்றைய அரசியல் அரங்கம் நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேசிய சிறுபான்மை பிரிவு செயலாளர் திரு வேலூர் இப்ராஹிம் அவர்கள். வணக்கம் சார்.
வாழ்க வளமுடன்.
எப்படி இருக்கீங்க சார்?
இறைவன் அருளால் சிறப்பாக இருக்கு.
சமீபத்தில் காசிக்கு போயிட்டு வந்தீங்க, உங்களுடைய காணொலிகள்லாம் பார்க்க முடிந்தது. வெளிப்படையாகவே கேட்கிறேன், ஒரு இஸ்லாமியராக வேறொரு மதத்திலிருந்து உங்கள் மதம் உங்கள் மதத்தை முன்னிறுத்துகிறது, அதை தாண்டி வேறொரு மதம் போகிறது அது எனக்கு உள்ள தெரியாது. இருந்தாலும் பெரும்பாலும் இஸ்லாமியர்கள் இந்து மத கோயில்களுக்கோ அந்த வழிபாட்டு தலங்களுக்கோ போகிறத நான் பார்த்ததில்லை. என்ன காரணம்? பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கிறதுனால காசிக்கு போயிருந்தீங்களா?
இதை வந்து திரு உதயநிதி ஸ்டாலின் போன்றவர்கள்ட்ட ஏன் கேட்க மாட்டேங்கிறீங்க? அவர் கிறிஸ்துமஸ்க்கு போய் நான் ஒரு கிறிஸ்துவன் என்பதில் பெருமைப்படுகிறேன் அப்படின்னு சொன்னால் உடனே கிறிஸ்துவர்கள்லாம் ஆர்ப்பரித்து கைத்தட்டுறாங்க.
ஆனா அவர் பிறந்த மதத்துக்கு துரோகம் இழைக்கிறவர். அவர் ஹிந்து மதத்தில் பிறந்தவர். கையில விநாயகர் சிலையை வைத்துக்கொண்டு இது ஒரு களிமண்ணு தான், இதை போட்டால் உடஞ்சிரும், இது ஒன்றும் இல்லை அப்படின்ட்டு என் பிள்ளைங்களுக்கு பாடம் எடுத்தேன்னு சொல்ற அளவுக்கு இந்து மதத்தினுடைய நம்பிக்கைகளை இழிவுபடுத்துகிறவர். சனாதன தர்மம் என்பது பன்னெடுங்காலங்களாக தொன்று தொட்டு வரக்கூடிய நம்முடைய பண்பாட்டின் அடையாளம். அந்த தர்மத்தையே வந்து இழிவுபடுத்தக்கூடியவர். ஏன்னா இவங்களுக்கு தர்மம்னா பிடிக்காது, அதர்மத்தின் பால் இவர்கள் ஆட்சி இருக்கிறதுனால அக்கிரமக்காரர்களுடைய ஆட்சி தான் இவர்கள் ஒரு பங்கமாக இருக்காங்க. அதனால தர்மத்தை பற்றி பேசுவதற்கு இவர்களுக்கு தகுதி இல்லை. ஆனால் சனாதன தர்மத்தை இழிவுபடுத்தி பேசுகிறார். அதை எய்ட்ஸோடு ஒப்பிட்டு பேசுவதும் கொசுவோடு ஒப்பிட்டு பேசுவதும் அந்த மாதிரியான இது. தன் பிறந்த மதத்தை இழிவுபடுத்திவிட்டு கிறிஸ்துவ மதத்தில் நான் இருக்கிறேன் என்பதில் பெருமைப்படுகிறேன் என்று சொல்லக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் போன்று நான் கிடையாது. நான் என்னுடைய மார்க்கமான வழிபாடான இஸ்லாமிய மார்க்கத்தில் இருக்கிறேன் என்பதை பெருமைப்படுகிறேன். நான் ஒரு பாரதிய இஸ்லாமியன் என்று சொல்வதில் மிகப்பெரிய சந்தோஷம் அடைகிறேன். அதே வேளையில நான் ஒரு ஹிந்து என்று சொல்வதிலும் பெருமைப்படுகிறேன். ஹிந்து என்பது வழிபாட்டு முறைக்காக அல்ல, இது தேசிய இனத்தின் பெயர். ஹிந்து என்பது 140 கோடி மக்களின் பெயர். ஹிந்துஸ்தான் நம்ம கடந்த காலத்துல கேட்டிருக்கிறோம். நீங்க அரேபிய நாடுகளுக்கு போறதா இருந்தா அல் ஹிந்த் அப்படின்னு தான் முத்திரை அடிப்பாங்க. நீங்க சவுதி அரேபியால போனா நீங்க வந்து இந்தியான்னு சொல்ல மாட்டாங்க, ஹிந்து அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அப்போ இந்த ஹிந்துஸ்தான் ஹிந்து அப்படின்னு என்று சொல்வதெல்லாம் இந்த தேசத்தின் இனத்தின் பெயரே தவிர இது ஒரு மதத்தின் பெயர் கிடையாது. மதம்னு உள்ள இப்ப ஹிந்துன்னு அப்படி கான்ஸ்டிடியூஷன் சொல்றதுனால அப்படி ஆனதே தவிர சைவம் வைணவம்னு இதுல பல்வேறு பிரிவுகள் இருக்கு. சீக்கியரையும் இந்து மதம் தான் சொல்லுது, புத்தரையும் இந்து மதம் தான் சொல்லுது. அப்போ இந்தியாவில் தோன்றிய அத்தனை மதங்களையும் இந்து என்று ஒரு அரசியலமைப்பு சொல்லுவதனால் சொல்லப்படுதே தவிர உண்மையாகவே ஹிந்து என்பது இது இந்த நாட்டின் வாழ்வியல் முறைக்கான அடையாளம். அதுதான் நம்ம உச்ச நீதிமன்றமே சொல்லுது.
இந்த நாட்டுல அது சொல்ல முடியுமான்னு? ஏன்னா பன்முகத்தன்மை கொண்ட நாடு, பல்வேறு மதங்கள் இருக்கு.
ஏன் சொல்ல முடியாது? ஏங்க, ஒரு உதயநிதி ஸ்டாலின் வந்து இந்து மதத்தில் பிறந்த அந்த மதத்தை இழிவுபடுத்திட்டு கிறிஸ்துவன் சொல்லுவதை இங்க உள்ள மக்கள் ஏற்க முடியுது. நான் ஒரு இஸ்லாமியன், 5 வேளை தொழக்கூடியவன், இஸ்லாமிய நம்பிக்கையை ஆழமாக பின்பற்றக்கூடியவன், வரக்கூடிய ரம்ஜான் மாசமா இருக்கட்டும் 30 நாள் நோன்பு நோக்கக்கூடியவன், என்னுடைய மதத்தை, என்னுடைய நம்பிக்கையை, என்னுடைய சமூகத்தை எந்த இடத்திலும் விட்டு கொடுக்காமல் என் சமூகத்தின் குரலாக பாரதிய ஜனதா கட்சியில குரல் கொடுக்கிற நான் ஒரு காசி விஸ்வநாதர் கோவிலுக்கு போய் அங்க தரிசனத்தில் அங்கு என்னெல்லாம் நம்பிக்கைகள் இருக்கிறது, அவருடைய வாழ்வியல் முறை என்ன, வழிபாட்டு முறை என்ன என்று தெரிந்து கொள்வதன் மூலம் அந்த மக்களோடு ஒரு சமய நல்லிணக்கத்தை, மத நல்லிணக்கத்தை மேம்படுத்த முடியும் என்பதற்காக போனால் இது உங்களுக்கு பெரிய ஆச்சரியமா இருக்கு. ஆனா இந்து மதத்தை தான் பிறந்ததை இழிவுபடுத்தி விட்டு இன்னொரு மதத்தை தூக்கி பிடிக்கிற உதயநிதி ஸ்டாலினை வந்து ஆஹா அற்புதம்னு கொண்டாடுறாங்க. அதை விட கேவலம் என்னன்னா, அவர் என்ன பேசுறாரு, வெளிப்படையாகவே சொல்லுகிறார், நான் வந்து இந்து நினைச்சீங்கன்னா இந்து நினைச்சுக்குங்க, இவங்களா நினைச்சுக்கணுமா, என்ன கிறிஸ்துவர்னா கிறிஸ்துவர் நினைச்சுக்குங்க, என்ன இஸ்லாமியர்னா இஸ்லாமியர் நினைச்சுக்குங்க, நீ யாரு ஏன் முதல்ல அதை சொல்லு. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு அடையாளம் இருக்குல்ல, வேலூர் இப்ராஹிம் யார் என்பதற்கு ஒரு அடையாளம் இருக்குல்ல, நீங்க பிரபானா யாருன்றதுக்கு ஒரு அடையாளம் இருக்குல்ல, எந்த மதத்தை சார்ந்தவன் அடையாளம் இருக்குல்ல. நானா கருதிக்கிறதா இருந்தா நான் உங்களை வந்து நாளையில இருந்து நீங்க இஸ்லாமியன்னு சொல்லிட்டு வாங்க தொழுகைக்கு போலான்னு கூப்பிட முடியுமா?
இல்ல எல்லாத்துக்கும் பொதுவானவர் அப்படின்னு சொல்லி எல்லாமே எங்களுக்கு ஓகே தான், ஒண்ணு சார்ந்து இல்லைன்னு அவர் சொல்றாரு.
ஏங்க, எல்லாத்துக்கும் பொதுவானவரா இருந்தால் நீ யார் அது சொல்லணுமா இல்லையா? நான் கேட்கிறேன், பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி என்ன, அவர் ஒரு தீவிர ஹிந்துவாக இருக்கிறாரா இல்லையா? வழிபாடு செய்கிறாரா இல்லையா? தான் தீவிர ஹிந்து என்று சொல்லுவதில் எங்கேயாச்சும் அவர் மழுப்புறாரா? கிடையவே கிடையாது. நான் ஹிந்து தான், என் சமய நம்பிக்கையில் உறுதியாக இருக்கிறேன், வழிபாட்டில் உறுதியா இருக்கிறேன், பிராண பிரதிஷ்டை பண்றேன், எல்லாம் செய்கிறேன். அதே வேளையில் நான் இஸ்லாமியர்களின் நம்பிக்கையை மதிக்கிறேன், கிறிஸ்தவர்களின் நம்பிக்கையை மதிக்கிறேன். இஸ்லாமியர்களுடைய மிகப்பெரிய ஒரு தர்கா இருக்கிறது ராஜஸ்தான்ல, அஜ்மீர் தர்கா ஷெரீஃப்னு சொல்லுவாங்க. அந்த தர்கா ஷெரீஃபுக்கு ஒவ்வொரு வருடமும், இப்ப கடந்த 2 நாட்களுக்கு முன்னால் கூட மத்திய அமைச்சர் கிரண் ரிஜிஜு அவர்கள் இருந்து, தேசிய சிறுபான்மையினுடைய தலைவர் ஜமால் சித்திக் அவர்கள்ட்ட இருந்து சாதர் கையில கொடுத்து பிரதமர் அவருடைய வீட்டுக்கு கூப்பிட்டு கொடுத்து, என்னுடைய சார்பாக என்னுடைய சொந்த பணத்தில் வாங்கியதை போடுங்க, இது புதுசா செய்யல, 11வது வருடமா செய்யறாரு.
இல்ல அதான் நான் கேட்கிறேன், அதான் கேட்கிறேன், ஒரு கேட்டுறேன்.
அவ இது நல்லிணக்கம், இது நல்லிணக்கம்
ஒரு இஸ்லாமியரை அழைத்து இஸ்லாமியரை சொல்றாங்க, நீங்க வந்து ஒரு இஸ்லாமியரா இருந்து கொண்டு நான் இந்து என்று சொல்வதில் பெருமைப்படுகிறேன் நீங்க சொல்றீங்க. ஒரு இஸ்லாமியர் சொல்றீங்க, இஸ்லாமியரை அழைத்து அவர்களுக்கான மரியாதை கொடுக்குறாங்களா, எந்த வித மாற்று கருத்தும் இல்லை. ஒருவேளை அமித்ஷா அவர்களோ இல்ல பாரத பிரதமர் திரு மோடி அவர்களோ இல்ல RSS தலைவரோ தாங்கள் ஒரு இஸ்லாமியர், தாங்கள் எப்படி இந்துவோ அதே மாதிரிதான் நாங்களும் ஒரு இஸ்லாமியர்னு சொல்லுவாங்களான்னு கேட்கிறேன்.
சொல்ல மாட்டாங்க, சொல்லக்கூடாது.
எப்படி அது நீங்க சொன்னா சரின்றப்ப அது
ஏனென்றால் இஸ்லாம் என்பது இந்த நாட்டில் உருவானது கிடையாது. அது அரேபியாவில் உருவான ஒரு வழிபாட்டு முறை, ஒரு சமய நம்பிக்கை. ஹிந்து என்பது இங்கு உள்ள சமய நம்பிக்கை கிடையாது, இந்த மண்ணுக்கு பேர். ஹிந்துஸ்தான் என்று எப்ப சொன்னாங்க? இன்னைக்கு RSS சொன்னதா? இல்ல இன்றைக்கு பாஜக சொல்லுகிறதா? ஹிந்துஸ்தான் என்பது சுதந்திரத்திற்கு முன்னால் ஆங்கிலேயர்களை எதிர்த்து போராடும் பொழுது ஹிந்துக்களும் இஸ்லாமியர்களும் சேர்ந்து சொன்னது ஹிந்துஸ்தான் ஜிந்தாபாத்னு சொன்னாங்க. அப்ப ஹிந்துஸ்தான் ஜிந்தாபாத்னு அன்றைக்கு சுதந்திரத்திற்கு முன்னால் இஸ்லாமியர்கள் ஒத்த குரல் சொன்னாங்க. இன்னைக்கு நீங்க போய் பாருங்க, வட மாநிலங்கள்லாம் என்ன சொல்லுவாங்கன்னு நினைக்கிறீங்க? இஸ்லாமியர்கள் இந்தியான்னு யாரும் சொல்ல மாட்டாங்க, ஹிந்துஸ்தான். உருது பேசுறவங்க எல்லாம் பெரும்பாலும் என்ன சொல்லுவாங்க? ஹிந்துஸ்தான். அப்போ இது ஹிந்துஸ்தான், அது பாகிஸ்தான் ரொம்ப தெளிவாக பேசக்கூடிய மண்ணின் பெயர் இதுங்க, இது தேசத்தின் பெயர் இது. அப்ப இதை போய் ஒரு மதத்திற்குள்ளார நம்ம நுழைக்கவே கூடாது என்பதுதான் மிக தெளிவானது. ஆனா கிறிஸ்துவம் என்பதோ இஸ்லாம் என்பதோ ஒரு மதத்திற்கான பெயர், அது பொதுவான பெயர் கிடையாது. அதுல அந்த சமய நம்பிக்கை கொண்டவர்கள் தான் இருக்க முடியும். இஸ்லாம் என்பதுல ஒரு கடவுள் கொள்கையை ஏற்றுக்கொண்டவர் தான் இருக்க முடியும். கிறிஸ்துவம் என்பதுல பிதா சுதன் பரிசுத்த ஆவி என்பதை ஏற்றுக்கொண்டவர் தான் இருக்க முடியும். ஆனா ஹிந்து என்று சொல்லக்கூடியதுல பல நம்பி வழிபாட்டு இருக்குல்ல, அவரும் வணங்க முடியும். ஓர் இறைவனை நம்பிக்கை கொண்டு இருக்கிற நான் இருக்கேன்ல, நானும் வழிபட முடியும். மூன்று கடவுள்களை பிதாசுதன் பரிசுத்த ஆவின்னு சொல்லக்கூடிய கர்த்தரையோ மேரி மாதாவையோ வணங்கக்கூடியவர்கள் இருக்காங்கல்ல, அவர்களும் வணங்க முடியும். கடவுளே இல்லைன்னு ஒருத்தன் சொல்றான்ல, அவனையும் ஏற்றுக்கொள்ள முடியும். இது ஏன்? அது வந்து இந்த தத்துவம், இந்த ஹிந்து என்கிற இந்த நிலப்பரப்பின் இந்த பண்பாட்டில் அனைத்து சமயங்களையும் அனைத்து நம்பிக்கைகளையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு வாழ்வியல் முறையை உள்ளடக்கியதுக்கு பேர் ஹிந்து.
ஹிந்துத்துவா. அதை போய் நீங்க எப்படி இஸ்லாத்தோட கம்பேர் பண்ணுவீங்க? அதை போய் எப்படி ஒரு கிறிஸ்துவத்தோட கம்பேர் பண்ணுவீங்க? முடியவே முடியாது. அது ஒற்றை கொள்கையை ஆதரித்து பிற கொள்கையை ஏற்றுக்கொள்ளாது. அந்த மண்ணில் இருக்கக்கூடிய கலாச்சாரம் அப்படித்தான் இருக்கும். பாரதம் மட்டும்தான் ஹிந்து என்ற கலாச்சாரத்தில் பிற வழிபாட்டு முறையும் ஏற்றுக்கொள்கிறது. அப்ப இதை சிறப்பா பேசுறதுல என்ன உங்களுக்கு வருத்தம் இருக்கிறது? உண்மையே உண்மைன்னு பேசுங்களேன், அதுல என்ன தப்பு இருக்கு?
ஒரே ஒரு இஸ்லாமியர், இந்தியாவிலேயே ஒரே ஒரு இஸ்லாமியர், அதுவும் பாரதிய ஜனதா கட்சியில திரு வேலூர் இப்ராஹிம் அவர்கள் மட்டும்தான் இந்த கருத்தை சொல்றாரு. ஏன் இந்தியா முழுவதும் இருக்கிற வேறு ஒரு மற்றொரு இஸ்லாமியர் குறித்து பேச மாட்டாங்களே?
ஓராயிரம் இஸ்லாமியர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். வடமாநிலங்கள்ல பெரும்பாலும் இது வந்து பெரிய ஆச்சரியத்துக்குரியதே கிடையாது. தமிழகத்தில் இது ஒரு ஆச்சரியமா பார்க்கப்படுகிறது. அதற்கு காரணம் என்னன்னா, இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள்லாம் எப்படி மைண்ட் செட் வச்சிருக்கிறாங்கன்னா, திருமாவளவன் ஒரு ஹிந்து பிறப்பால் இருப்பார், அவர் ஹிந்து மதத்தை இழிவுபடுத்துவார், கோவில்களை வக்கரமா இருக்குன்னு சொல்லுவாரு. ஆனா இஸ்லாமியர்களோடு சேர்ந்து நான் நோன்பு கஞ்சி குடிக்கிறேன், நான் 5 நாட்கள் உங்களை போன்றே நோன்பு வைக்கிறேன், உங்க மசூதியில வந்து தொழுகிறேன்னா இவன் பூரிப்படைஞ்சிடறான், பரவாயில்லை. இவங்க என்ன கேட்கணும்? எப்ப ஓ மதத்துக்கே நீ விசுவாசமா இல்லையே, ஓ மதத்தையே நீ நம்பலையே, நீயே கடவுள் மறுப்பு காட்டுமிராண்டி ஈவேராவுடைய வாரிசுன்னு சொல்ற, அப்படி சொல்ற நீ எப்படிப்பா எங்க மதத்துல நோன்பு வைக்கலாம், நீ எப்படி வந்து எங்களோட தொழுகையில் ஈடுபடலாம், இது நடிப்பு தானேன்னு சொல்லணும். ஆனா எங்கால் என்ன பூரிப்படைறான்னா, அவன் மதத்தை தப்பா பேசிட்டு இந்து மதத்தை இழிவுபடுத்திட்டு நம்மளோட வந்து நிற்கிறான் பார்ப்பா, சூப்பர் ஆள் திருமாவளவன், எங்க ஆளு சொல்றதை பாக்குறோம். கிறிஸ்துவர்கள்ட்ட போய் உதயநிதி நான் கிறிஸ்துவன் என்றது பெருமை அடிக்கிறேன்னா கிறிஸ்துவர்கள் என்ன பண்றாங்க, அடே எங்க அப்பா பரவாயில்லையே, இந்து மதத்தை இழிவுபடுத்தி விட்டு, அந்த சனாதன தர்மத்தை இழிவுபடுத்தி விட்டு, விநாயகருடைய சிலையை இழிவுபடுத்தி விட்டு நம்ம கூட்டத்துல வந்து உதயநிதி சொல்றாருன்னா சூப்பர், இப்படிதான் இருக்கணும். அப்போ தான் பிறந்த மதத்தை இழிவுபடுத்தி விட்டு இன்னொரு மதத்தை கிறிஸ்துவத்தையும் இஸ்லாமியத்தையும் போற்றி பேசினால் அது திருமாவளவனா இருக்கட்டும் உதயநிதியா இருக்கட்டும் இஸ்லாமியர்களும் கிறிஸ்துவர்களும் ஆர்ப்பரிக்கிறார்கள். இது அசிங்கம்ன்ற நான். என் மதம் இஸ்லாம் என்றால் நான் அதை போற்ற வேண்டும், நான் அதை பெருமைப்பட பேச வேண்டும். அதே வேளையில் என் ஹிந்து நம்பிக்கைகளை, என் தொப்புள் குடி உறவுகளுடைய அந்த கண்ணியத்தை நான் காக்கணும், அவர்களுடைய வணக்க வழிபாடுகளுக்கு நான் மதிப்பு கொடுக்கணும். நான் அவர்களுடைய கோவிலுக்கு போனால், அவர்களுடைய வழிபாட்டு இடங்களுக்கு போனால் அந்த தன்மைக்கு நான் மதிப்பு கொடுக்கணும். அதுதானங்க மத நல்லிணக்கம். சும்மா வாயில என் தொப்புள் குடி உறவுகளை பேசுறதுனால நடக்காது. உன் நம்பிக்கையை நான் மதிக்கணும், என் நம்பிக்கையை நீ மதிக்கணும். திருக்குர்ஆன் சொல்லுகிறது, லக்கும் தீனுக்கும் வலிய தீன். அவர்களுடைய மார்க்கம் அவர்களுக்கு, உங்களுடைய மார்க்கம் உங்களுக்கு. உங்க நம்பிக்கை நீங்க எப்படி மதிக்கிறீங்களோ அடுத்த நம்பிக்கை அப்படி மதிக்காம இருக்க கூடாது. நீங்க மதிக்காம இருந்தா அது சரியில்லைல்ல. லா இக்ராஹ ஃபித்தீன். இந்த மார்க்கத்தில் இஸ்லாமிய நம்பிக்கையில் எந்த நிர்பந்தமும் இல்லை. ஒருத்தனை நிர்பந்தப்படுத்தி நீங்க இஸ்லாமிய மார்க்கத்திற்குள்ளே கொண்டு வரக்கூடாது என்ற நம்பிக்கை இருக்குன்னா, இன்னைக்கு உள்ள இஸ்லாமியர்களை பல பேர் என்ன சொல்றான், முகலாயர்கள் கட்டப்பட்ட மசூதி அப்படின்றான். முகலாயர்கள் இந்த நாட்டை அடிமைப்படுத்தவும் ஆப்கானிஸ்தானிலிருந்து வந்து இங்க இருக்கக்கூடிய நல்லிணக்கத்தை இந்து முஸ்லிம் உறவை கெடுத்து நாசமாக்கி இதே காசி விஸ்வநாதர் கோவிலுக்கு பக்கத்துல கியான்வாபின்னு ஒரு மசூதி கட்டி இன்றைக்கும் போற லட்சக்கணக்கான மக்கள் வடுவாக பாக்குறாங்க. அதை நந்தி இருக்குன்னா நந்திக்கு முன்னாடி சிவன் இருக்கணும், அங்க மசூதி இருக்குது, செவர ஒட்டியே இருக்கிறது. அப்ப இதுக்கு என்ன தீர்வு? ஆப்கானிஸ்தானுக்கும் இஸ்லாத்திற்கும் என்ன சம்பந்தம் இருக்குன்னு நான் கேட்கிறேன். அவர்கள் நாடு பிடிக்க வந்தவர்கள், அயோக்கியர்கள், இந்த மண்ணை சூறையாடியவர்கள், இந்த மண்ணில் உள்ள பல்வேறு கோவில்களை இடித்தவர்கள். இந்த மண்ணில் குப்பனாகவும் சுப்பனாகவும் இருந்தவன் அவன் இஸ்லாமிய நம்பிக்கையை ஏற்றுக்கொண்டானே தவிர அவர்கள் ஆப்கானிஸ்தானை ஏற்றுக்கொள்ள வேண்டிய அவசியம் என்ன? முகலாயர்கள் பாபரையோ அவுரங்கசீப்பையோ ஏற்றுக்கொள்ள வேண்டிய அவசியம் எங்களுக்கு என்ன இருக்கு? எங்களுக்கு அப்துல் கலாமை போற்றுவதற்கும் அஷ்ஃபகுல்லா கானை போற்றுவதற்கும் இந்த மண்ணிற்காக பாடுபட்ட தேசபக்தர்களை போற்ற வேண்டுமே தவிர ஏன் ஆப்கானிஸ்தானையோ இல்ல அவர்கள் கட்டிய கோவிலை இடித்து கட்டிய பள்ளிவாசலை போற்றணும்? அதனால நான் சொன்னேன், காசி விஸ்வநாதர் கோவிலுக்கு முன்னால் இருக்கிற இந்த கியான்வாபி மசூதி என்பது அகற்றப்பட வேண்டும். இதுக்கு பதில் வேற ஒரு இடத்தை கொடுத்து ஒரு மசூதியை கட்டி கொடுங்க. லட்சக்கணக்கான இந்துக்கள் வரும் பொழுது அதை பார்க்க பார்க்க இப்படி இடித்து விட்டார்கள் வரும் பொழுது எப்படி அவன் இஸ்லாமியர்களோட நல்லிணக்கம் கிடைக்கும்? அப்புறம் மதக்கலவரம் வருமா வராதா? அந்த பிரிவினை வருமா வராதா? அதற்கு இஸ்லாமியர்கள் ஏன் வாய்ப்பு கொடுக்கணும்? அப்ப இதை ஒரு வேலூர் இப்ராஹிம் மட்டும் பேசுறேன்னா இன்னும் இது மாதிரி ஓராயிரம் ஜமாத்துகள் பேசணும், இஸ்லாமிய தலைவர்கள் பேசணும். பேசுனா அதுக்கு பேர் நல்லிணக்கம். இதை பேசாம சும்மா நோன்பு கஞ்சிக்கு கூப்பிடுறோம், நாங்க பிரியாணி கொடுக்குறோம், அவங்க வந்து பொங்கல் கொடுப்பாங்க, இதுல எல்லாம் மத நல்லிணக்கம் வராது. அப்படி வருகிறது என்று யாராவது சொன்னால் அது காதில் பூ சுத்துகிற வேலை. நான் கடந்த காலத்தில் அதெல்லாம் பார்த்துட்டேன். அதனால் உண்மையான மத நம்பிக்கை என்பது எம் மதத்தும் சம்மதம் சொல்றாங்கல்ல, அது என் மதம் எனக்கு சம்மதம், பிற மதங்களை நான் மதிக்க தெரியணும். என் மதத்தில் உள்ள இறைவனை நான் வழிபாடு செய்யறேன்னா இன்னொரு மதத்தில் உள்ள இறைவனை பார்த்து சாத்தானே அப்படின்னு சொன்னா அவனுக்கு கோவம் வருமா வராதா? நான் கேட்கிறேன், வருமா வராதா? அப்ப எனக்கு உரிமை இருக்கிறது, அரசியலமைப்பு உரிமை இருக்கிறதுன்னு சொல்லிட்டு பிற நம்பிக்கைகளை நீங்கள் இழிவுபடுத்தலாமா? என் மதம் சிறந்தது, இந்த மதத்தில் நான் தொழுகும் பொழுது எனக்கு அமைதி கிடைக்கிறது, அது பிற மதத்தில் கிடைக்குமா எனக்கு தெரியாது, எனக்கு கிடைக்குது இதுல அப்படின்னு சொன்னா அது திருப்தியே ஒழிய அந்த மதத்தில் உள்ளவனை போய் நீ சாத்தானே வணங்குகிறாய் சாத்தானே அப்படின்னு சொன்னா அவனுக்கு கோபம் வருமா வராதா? அப்ப அவன் இறை நம்பிக்கை நீ என்ன பண்றியோ அதை திட்டி பேசுவானா வராதா? அதனால் மத நல்லிணக்கம் என்பது வெறும் வாயில் பேசுவதாலேயோ வடை சாப்பிட்றதுனாலே பிரியாணி சாப்பிட்றதாலேயோ வராது. நோன்பு கஞ்சி தொப்பி போட்டுட்டு திருமாவளவனோ உதயநிதி குடித்தாலோ வராது. மத நல்லிணக்கம் வரணும்னா தன் பிறந்த மதத்தை மதிக்கணும், பிற மதங்களை மிகச்சிறப்பான கண்ணியமாக நடத்தணும். இந்த அறிவு இருந்தா தமிழ்நாட்டில் நல்லிணக்கம் வரும். இல்லை என்றால் இந்த உதயநிதி ஸ்டாலின் அவர்களாக இருக்கட்டும் அல்லது திருமாவளவன் போன்றவர்களாக இருக்கட்டும், இவருடைய வலையில இஸ்லாமியர்களும் கிறிஸ்துவர்களும் சிக்குகிறார்கள்.
அது மாறணும். அது மாறுவதற்காக பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக நாங்கள் நேர்மையாக முயற்சி எடுக்கிறோம். நடிப்பு கிடையாது, நாங்கள் நடிக்கல. நான் ஒரு இஸ்லாமியனா தானே இருக்கேன். பாரதிய ஜனதா கட்சியில் எந்த மேடையில போய் நான் தொப்பியை கழட்டிட்டேன்? எங்க நான் தாடியை சரைச்சிட்டு இருக்கேன்? இல்லை எங்க போய் எந்த கோவிலுக்கு போயிட்டு நான் நெத்தி நிறைய திருநீரும் குங்குமம் வச்சுட்டேன்? தேவையே கிடையாது. நான் நம்பிக்கையை மதிக்கிறேன். என் தொப்புள் கொடி உறவுகள் அவங்க வந்து இறைவனை வணங்குறதுக்கு போறாங்க, மோடி அவர்களுடைய நூற்றாண்டு இன்னும் வாழணுன்றதுக்காக பிரார்த்தனை போறாங்கன்னா அந்த கூட்டு பிரார்த்தனையை அவர்கள் நம்பிக்கையை மதித்து நான் போய் கலந்துக்கிறேன். ஏன் இந்துக்கள் வரலையா தர்காவிற்கு? அந்த கூட்டு பிரார்த்தனை எத்தனை இந்துக்கள் வந்து கலந்து கொள்கிறார்கள்? ஏன் தேவாலயத்திற்கு போலையா? நீங்க பாருங்க, ஒவ்வொரு நாகப்பட்டினம் மாநில மாவட்டத்துக்கு போங்க, பெரிய பெரிய தேவாலயங்கள் போங்க, எல்லா இடங்கள்லையுமே இந்துக்கள், இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள் ஏன் ஒன்றிணைய முடியாதுன்னு கேட்கிறேன். உன் நம்பிக்கை வழிபாடு வேறாக இருக்கலாம், ஆனா ஒன்றிணைவதில் என்ன தடை இருக்கிறது? இதுதான் என்னுடைய அடிப்படை கேள்வி. அதனால தன் மதத்தில் பிறந்திருக்கிறோம் என்றால் அதை நாம் வழிபாட்டு முறையில் நம்பணும், பிற மதங்களை மதிக்க தெரியணும். அப்படி இல்லாவிட்டால் இந்த திருட்டு திராவிட மாடல் போன்று தமிழகமும் சீரழிந்து விடும். மக்கள் பாதுகாப்பா இருக்கணும், சிறுபான்மை மக்கள் குறிப்பா பாதுகாப்பா இருக்கணும்.
தமிழக அரசியல் சூழல்ல பாஜகவினுடைய தலைவர் பதவி அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு பதவி தான். கடந்த காலங்களில் ஈவன் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களுக்கு பிறகு அவர்களிருந்து தொடங்கி annamalai இந்த ரெண்டு பேர் வந்த அப்புறம் அந்த தலைமை பொறுப்பு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு பதவியாக பார்க்கப்படுகிறது இந்த காலகட்டங்களில். அந்த சூழல்ல இப்போ அந்த தலைவர் பதவி மாற்றப்படலாம் அப்படிங்கிற ஒரு பேச்சு அடிபட்டிருக்கு. எப்படி பாக்குறீங்க? annamalai தான் நீடிப்பாரா இல்லை மாற்றப்படக்கூடிய வாய்ப்பு இருக்கா?
இறைவன் அருளால் இன்ஷா அல்லாஹ் நிச்சயமாக திரு annamalai அவர்கள் மாநில தலைவராக மீண்டும் தேர்ந்தெடுக்கப்படுவார்.
இறைவன் அருள் இருக்கு, பாஜக தலைமை அருள் இருக்கான்னு கேட்குறேன்.
இல்லை, நான் என்ன நம்புறேன்னா நான் அதை தானே பேச முடியும். நீங்க என்கிட்ட தானே கேள்வி கேட்குறீங்க.
ஓகே, இல்ல இல்ல, தலைமை
ஏன்னா நான் திரு annamalai அவர்களை எப்படி பார்க்கிறேன்னா, பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர் என்பதை தாண்டி அவர் இந்த கடந்த 3 வருடங்களில் செய்த செயல்பாட்டை பார்க்கும் பொழுது இவர் இன்னொரு முறை வர வேண்டும், அவ்வளவுதான். மற்றபடி annamalai அவர்களை போன்று வேற தலைவரே கிடையாது, அவர் ஒரு பெரிய மேஜிக் பண்ணிட்டாரு அப்படிலாம் கிடையாது. கடந்த காலத்தில் அவர் செய்த செயல்பாடு திருப்தியா இருக்கு. ஏன்னா திராவிட கட்சிகளுக்கு மிகப்பெரிய சவாலா திமுக கண்தூங்க முடியாத அளவிற்கு அடுத்தடுத்து அவர்கள் செய்யக்கூடிய ஊழல் குற்றச்சாட்டை சொல்லுவதா இருக்கட்டும், ஊடகங்களை சந்திக்கும் பொழுது புள்ளி விவரங்களோடு பேசுவதா இருக்கட்டும், அதே மாதிரி ஒரு கருத்தில் முடிவெடுத்து விட்டால் பின்வாங்காம அதுல தன்னுடைய பேர் எவ்வளவு கிட்டும் அப்படின்னு நினைச்சாலும், இல்ல மேல இருக்கக்கூடிய தலைவர்கள் நம்மளை தப்பா நினைச்சிருவாங்களோ என்று நினைத்தாலும் இது சரியானதுன்னு நினைச்சிட்டாருன்னா அந்த கொள்கையில உறுதியா இருக்கிறதா இருக்கட்டும், அது மாதிரியான ஒரு தனிச்சிறப்புள்ள ஒரு தலைவர் அவரை பார்க்கிறேன். இன்னொரு ஒரு முறை அவர் நிச்சயமாக இருப்பார், இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் பாரதிய ஜனதா கட்சி மிகப்பெரிய அளவிற்கு வளரும். ஆனா இங்க என்ன பிரச்சனை அப்படின்னா, இவர் இருந்தா கூட்டணி வருமா வராதா, அதிமுக சேருமா சேராதா, இந்த கூட்டணியிலிருந்து அவர்கள் வருவார்களா இல்லையா அப்படின்ற நிறைய பிம்பங்களை இன்றைக்கு பாஜக விட பாஜக வெளியில உள்ளவர்கள் ரொம்ப கவலைப்படுறாங்க. கவலையே தேவையில்லை. உண்மையாகவே கூட்டணி தேவை என்று இருக்குமே ஆனால் நிச்சயமாக தேசிய தலைமை அதை முடிவெடுக்கும். கூட்டணி இப்ப யாருமே பேச மாட்டாங்க. அடுத்த இதே மாதிரி இப்ப 2025 ஜனவரியில பேசிக்கிட்டு இருக்கிறோம், 2026 ஜனவரியில தான் கூட்டணி பத்தியே பேச ஆரம்பிப்பார்களே தவிர இப்பொழுது அதுக்கான பேச்சே கிடையாது. இன்றைக்கு முழு வீச்சாக மாவட்ட தலைவர்கள் புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார்கள், அதே போன்று ஒன்றிய தலைவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார்கள், கிளை தலைவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார்கள். இவர்களை எல்லாம் மிகச்சிறப்பாக வழிகாட்டுவதற்கும் எதிர்கட்சியாக இருந்து திமுகவுடைய அராஜகத்தை, ஊழலை எதிர்த்து, அது கைதாக இருக்கட்டும் அல்லது இந்த கயவர்களை எதிர்ப்பதற்கு எப்படிப்பட்ட போராட்டத்தையும் களத்தில் நின்று தலைமையேற்று திரு annamalai அவர்கள் தலைமையில தமிழகத்தில் மாற்றத்தை ஏற்படுத்தி இந்த ஓராண்டு காலம் உழைக்க வேண்டும். அதுதான் எங்களுடைய நோக்கம், இலக்கு. நிச்சயமாக அது நடக்கும் என்று நான் நம்புகிறேன். மற்றபடி தேசிய தலைமைக்கு யாரை எடுக்க வேண்டும், யாரை போட வேண்டும் என்ற முடிவு அவங்க தான் எடுப்பாங்க. ஆனால் தமிழக நலன் சார்ந்து இப்படி எடுத்தால் சிறப்பாக இருக்கும் என்பதுதான் என்னுடைய நிலைப்பாடு.
ஆளுநர் அவர்கள் குறித்தான சமீபத்திய நடவடிக்கைகள் பேசுபொருளாக மாறி இருந்தது. சட்டமன்றத்திலிருந்து நேஷனல் அந்தம் வந்து முன்னாடியே போடணும் அப்படின்னு கேட்டு வெளியேறி இருந்தார். அந்த அதை கூட விமர்சித்து பேசிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி யூஜிசியினுடைய ஒரு அறிவிப்புல ஆளுநர் தான் அனைத்து பல்கலைக்கழகங்களுடைய வேந்தர்களையும் நியமிக்கக்கூடிய அதிகாரம் ஆளுநருக்கு தான் இருக்குங்கிற மாதிரியான ஒரு அறிவிப்பும் வந்திருந்தது. இந்த விஷயங்களை நீங்க எப்படி பாக்குறீங்க?
எதுவாக இருந்தாலும் திமுக வந்து ஒரு சார்பாக உள்ள கருத்தை பேசும், இன்னொரு பக்கம் உள்ளதை மறைச்சிடும். யூஜிசியை பொறுத்த வரைக்கும் யூஜிசியுடைய நாமினி ஒருத்தர் இருப்பாங்க, அதே மாதிரி தமிழக அரசினுடைய ஒரு நாமினி இருப்பாங்க, அதே போன்று கவர்னருடைய ஒரு அதிகாரம் இருக்கும். இது மூன்றும் சேர்ந்து தான் முடிவெடுப்பாங்க. இதுல உங்களுக்கு அப்ஜெக்ஷன் இருந்தாலும் பிப்ரவரி 5 வரைக்கும் நீங்கள் வந்து மத்திய அரசினிடத்துல முறையிடலாம் என்ற வாய்ப்பும் இருக்கிறது. அப்போ இதையெல்லாம் விட்டு உடனே இதை அரசியலாக்கணும், உடனே தீர்மானம் போடணும் அப்படின்னா இதே மாதிரி தான் புதிய கல்விக் கொள்கைன்னு இவங்க சொல்றாங்க இல்லையா, தேசிய கல்விக் கொள்கை. அப்ப தேசிய கல்விக் கொள்கை வறுமையானால் அதிலே நாங்கள் விடமாட்டோம்னாங்க. அப்போ அதற்கான பொருளாதாரம் இருக்கிறது, மக்களுக்கு கல்வி கொடுக்க வேண்டியிருக்கு, அந்த கல்விக்கான பொருளாதாரம் தடைபடுது என்று தெரிந்தாலும் கூட வீம்புக்குன்னு செய்யக்கூடிய ஒரு சூழலை பார்க்கிறோம். இதே மாதிரி மத்திய அரசு கொள்ளக்கூடிய கல்விக் கொள்கை திட்டமா இருக்கட்டும், அல்லது பள்ளிக்கூடங்களை இங்க மத்திய அரசின் பள்ளிக்கூடங்களை இங்க திறப்பதா இருக்கட்டும், எல்லாவற்றுக்கும் தடை. ஏன்? பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் அந்த குறிப்பிட்ட கல்வியை தருவதன் மூலம் தமிழக மக்கள் வளர்ச்சி அடைகிறார்கள்னு இந்த மக்களுக்கு தெரிஞ்சுட்டா, இங்க படித்த மக்கள் இருக்கிறாங்க, அவங்க சீக்கிரம் புரிஞ்சுக்குவாங்க. அப்ப இவர்களை புரியவே வைக்கக்கூடாது என்றால் இவர்களுக்கு கல்வியும் தரக்கூடாது, தவறான முறையில மத்திய அரசை வந்து தொடர்ந்து தவறான புரொபகண்டா பண்ணணும். அப்ப அதற்கான வாய்ப்பை தேடுறாங்க. யார் அந்த சார் என்பது ஒவ்வொரு தெருவுலையும் எல்லாரும் பேச ஆரம்பிச்சுட்டாங்க.
அது பெரிய அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தணும். திரு திருமாவளவன் அவர்களே என்ன செஞ்சுட்டாரு, யார் அந்த சார் என்று கேட்பதில் ஒரு நியாயம் இருக்குதோ அப்படின்னு அவருமே பேச ஆரம்பிச்சுட்டாரு. அப்ப கூட்டணி கட்சிகளும் பேசுறாங்க. கூட்டணி கட்சி கம்யூனிஸ்ட் என்ன செய்யறாங்கன்னா இது எமர்ஜென்சி ஆட்சியா இல்ல ஜனநாயக ஆட்சியான்னு கேட்கக்கூடிய கேள்வி ஆயிருச்சு. இதையெல்லாம் மறைப்பதற்கு ஏதாவது ஒன்று சேர்க்கணும். அப்போ ஒரு தீர்மானத்தை நிறைவேற்ற வேண்டும். கூட்டணி கட்சியிலிருந்து யாராவது இது மனுநீதி சோழனின் ஆட்சி என்று புகழ்வதற்கு ஒரு ஜிங்சக் ஜால்ராக்கு ஒரு சில கூட்டணி கட்சிகளுடைய பேச்சுக்கள் இருக்கணும். அதே மாதிரி வந்து காமராஜர் ஆட்சி வேண்டும் என்று சொன்ன காங்கிரஸ்காரர்கள்லாம் இன்றைக்கு திமுக ஆட்சி 25 ஆண்டுகள் இன்னும் தொடர்ந்தால் எங்களுக்கு சந்தோஷம் என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய அடிமை அராஜகத்தினுடைய ஒரு ஆட்சிக்கு ஆதரவு தெரிவிக்கக்கூடிய நிலையில போயிட்டாங்க. அதனால் இங்க தேசிய கட்சியாக இருக்கிற காங்கிரசும் பூஜ்ஜியத்திற்கு போய்விட்டது. கம்யூனிஸ்ட் கட்சி திமுக வெளிச்சத்தில் தான் வாழ்ந்து கொண்டு இருக்கிறது என்று திமுகவை நையாண்டி பண்ணக்கூடிய இடத்துல கம்யூனிஸ்டுகள் இருக்கிறார்கள். திமுகவே ஒரு அராஜக ஆட்சி, ஜனநாயகத்திற்கு எந்த இடத்திலும் அவர்கள் இடம் தரவில்லை, இது என்ன எமர்ஜென்சியான்னு கம்யூனிஸ்டுகள் கேட்கிறார்கள். மொத்தத்தில் இவர்கள் அத்தனை பேர்களுமே வெளியில் ஒற்றுமை என்று சொல்லிக்கொண்டு உள்ளுக்குள் அடித்து கொண்டு நாறுகிறார்கள். இது இன்னும் கொஞ்ச நாள்ல வந்து வெளியே வந்துடும். நமக்கு பழமொழி சொல்லும்ல, கத்திரிக்காய் முத்துனா கடத்தருவுக்கு வந்துடும். அந்த மாதிரி திமுகவுடைய இந்த கூட்டணிகளுடைய மோதல் விரைவில் மக்கள் பார்க்க போகிறார்கள். எச்சில் உமிழ்ந்து இவர்களை புறக்கணிக்க போகிறார்கள்.
ரொம்ப கடுமையான வார்த்தையோ அப்படின்னு நினைக்கிறேன்.
இது தமிழ்ல ஒரு நல்ல வார்த்தைங்க.
இல்லை இல்லை, கடுமையான விமர்சனம், கருத்து வந்து அது கடுமையான கருத்துன்னு நினைக்கிறேன். சரி, ஓகே, உங்களோட விருப்பம். தேசிய கீதம் முதல்ல போடணும் அப்படின்னு கேட்டு வெளிநடப்பு செஞ்சார். அந்த விஷயத்தை எப்படி பார்க்குறீங்க? தமிழ் தாய் வாழ்த்தா தேசிய கீதமா?
தேசிய கீதம் என்பது நமக்கு முதன்மையானது. தமிழ்தாய் வாழ்த்து என்பது அது நம் உயிரை போன்றது. இப்போ இந்த கண்ணு வேணுமா இந்த கண்ணு வேணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா எனக்கு ரெண்டு கண்ணும் வேணும்னு சொல்றதுதான் அறிவுடைமையா இருக்கும். அது மாதிரி தான் தேசிய கீதமும் தமிழ்தாய் வாழ்த்தும். ஆனால் நீங்க பிற மாநிலங்கள் எல்லா இடங்கள்லையும் பாருங்க, அந்த எல்லா மாநிலங்களிலும் தேசிய கீதம் தான் முதலில் இசைக்கப்படும். அப்ப எல்லோரும் எழுந்து அந்த தேசிய கீதத்துக்கு மரியாதை கொடுப்பாங்க. ஏன்னா நாம் என்னதான் மாநிலமாக இருந்தாலும் இந்த மாநிலத்திற்கான பலம் எப்பொழுது வரும்? அனைத்து மாநிலங்களும் ஒன்று சேர்ந்து ஒரு தேசமாக இருக்கிறது. அந்த தேசத்தின் கட்டமைப்பின் கீழ் நாம் இருக்கிறோம். அதனால்தான் இந்த மாநிலத்திற்கான பலம். அப்ப தேசிய கீதம் என்பது எல்லோரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு முதன்மையான ஒரு தேசப்பற்றை விதைக்கிற ஒரு அடிப்படை. அதுக்கு முதன்மை தர வேண்டும் என்று கவர்னர் அவர்கள் சொல்றாங்க. அந்த அவருடைய வேண்டுகோளை அவர்கள் ஏற்க மறுக்கிறார்கள். அவருக்கு தேசிய கீதத்தின் பக்கம் முழுமையான ஆர்வமும் இருக்கிறது, அக்கறையும் இருக்கிறது. அப்ப தேசிய கீதத்தை இவர்கள் மதிக்காவிட்டால் நான் வெளியேறுகிறேன், வெளியே போறாரு.
இல்லை, புறக்கணிக்கல இல்லையா?
இவங்க மரபுன்னு சொல்றாங்க. நான் கேட்கிறேன், மரபுன்னு சொல்றாங்கல்ல, அது இந்த காலங்காலமா சொல்ற மரபு சொல்றாங்கல்ல, இந்த மரபை நான் திருப்பி கேட்கிறேன்.
இல்லை இல்லை, காலங்காலமா நீங்களும் ஆமா.
ஐயா கலைஞர் அவர்கள் இருந்து, அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இருந்து, ஐயா காமராஜர் அவர்கள் இருந்து இவர்கள் எல்லாம் சொன்ன மரபு மத்திய அரசு.
ஒன்றிய அரசு மரபை மீறி பேசுனது யாரு? மரபை மீறி ஒன்றிய அரசு என்று தன் கூட்டணி கட்சிகளையும் பேச வைத்தது யார்? கம்யூனிஸ்ட் கடந்த காலத்துல பேசுனுச்சா? காங்கிரஸ் கடந்த காலத்துல பேசுனுச்சா? ஒன்றிய அரசு பேசுனதா? இல்ல இதே விசிகா பேசி இருக்கிறதா? இல்லையே. அப்ப ஒன்றிய அரசு நீங்க சொன்னா ஒன்றிய அரசு, குன்றிய அரசு, நொண்டிய அரசு நீங்க எதையாவது ஒண்ணு சொல்லுவீங்க. உடனே உங்க கூட்டணி உள்ளவர்கள் மானம் கெட்டு போய் அதையே சொல்லுவார்கள் என்றால் அப்ப மரபு பேச மாட்டீங்க. அதே மத்திய அரசுன்னு நீங்க சட்டமன்றத்துல பேசல, ஐயா கலைஞர் பேசலையே. அப்ப உங்க அப்பாவை விட அவருடைய ஆளுமை திறன், அறிவை விட உங்களுடைய அறிவு மெச்ச போய்விட்டது என்று நினைத்தால் அது எப்படி இருக்கு? கேட்கறதுக்கு நாராசமா இல்லையா? அதனால் மரபு என்று நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் மரபையே நீங்கள் மீறியவர்கள் தானே. ஆனால் இது அப்படி கிடையாது. சுதந்திர இந்தியாவினுடைய முதல் சட்டமன்றத்திலிருந்து இன்றைக்கு வரைக்கும் ஒரே தமிழ் தாய் வாழ்த்து மட்டும்தான் ஸ்டார்டிங்ல இருக்கு. அப்படிலாம் கிடையாதுல்ல, நடுவில் வந்தது தானே. மரபு என்றால் அப்படி நீங்க பார்த்தாலும் முதன்மையானது தேசிய கீதம் தானே.
இல்ல புறக்கணிக்கலையே, அதை புரோட்டோகால் படி ஆர்டர் படி போறோம்.
அப்போ நாங்க புறக்கணிக்கிறத பத்தியே பேசல. எது முதன்மையானது என்றால் என் மொழி முதன்மையானது, அதை விட என் தேசம் முதன்மையானது. என் தேசம் இருந்தால்தானே என்னுடைய மொழி, என்னுடைய நாடு, என்னுடைய மண்ணை பாதுகாக்க முடியும். அப்ப தேசத்திற்கு முதன்மையானது என்று கொடுப்பதுல இவர்களுக்கு அக்கறை இல்லை. இவர்கள் எப்பொழுது பார்த்தாலும் அமைந்தால் திராவிட நாடு, இல்லை என்றால் சுடுகாடு என்று அப்படி பேசியவர்கள். சமீபத்தில் கூட எங்களுக்கு தமிழ்நாடு என்ற தனிநாடு என்ற கோரிக்கை நாங்கள் இன்னும் விட்டுவிடவில்லை என்று அந்த கட்சியினுடைய மிக முக்கிய நிர்வாகி தொலைக்காட்சியில் பேசுறாரு. அப்ப பிரிவினைவாதத்தை பேசக்கூடியவர்களுக்கு தேசியவாதம் பிடிக்காது. தேசியவாதத்தை உயிராக கொண்ட மேதக ஆளுநர் திரு RN Ravi அவர்கள் இவர்கள் சொன்னால் கேட்கவில்லை, அதனால் குறைந்தபட்சம் நாமளாவது வெளியேறிடுவோம், வெளியேறி இருக்கிறார். அது கண்ணியத்தின் வெளிப்பாடு.
நிறைய தகவல்கள் சமகால அரசியல் சூழல் குறித்து எங்களோடு jambavan அரங்கிற்கு வருகை தந்து பகிர்ந்து கொண்டீர்கள். உங்களுக்கு jambavan நேயர்கள் சார்பாகவும் இந்த பிரபாகரன் சார்பாகவும் மனமார்ந்த நன்றி.
நன்றி, வாழ்த்துக்கள்.
நன்றி சார்.